Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இது ரொம்பவே முக்கியமான பதிவு. நேற்று நம்ம சேனலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போய் அதனோட வீடியோக்களை போட்டிருந்தோம். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு போட லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி முக்கியமான ஸ்ரீ இஷ்டி காலம். இந்த மாதிரி ஆன்மீக டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. இப்போ நம்ம ஸ்ரீ இஷ்டி காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது இன்னைக்கு முழுவதும் இருக்குது. இஷ்டி என்பது பௌர்ணமி அல்லது அமாவாசை திதியின் இறுதி பகுதியும் அடுத்து வரக்கூடிய பிரதமை திதியின் முதல் மூன்று பகுதியும் இணைந்ததுதான் இஷ்டி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இஷ்டி காலத்தினுடைய சிறப்புகள் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். இந்த இஷ்டி காலத்தில் நாம் கடவுளுக்கு பூஜை செய்யும்போது பூஜைக்குரிய தெய்வமோ அல்லது தேவர்களோ அருகில் வந்து சூட்சமமான ரூபத்தில் நின்று எழுந்தருளி உங்களின் வழிபாட்டையும் வணக்கத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஆன்மீகம் மற்றும் ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இஷ்டி காலத்தில் நாம் என்னென்ன செய்யலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். தேவர்கள் நேரில் வந்து ஆசி வழங்கக்கூடிய மிக உன்னதமிக்க நாள் இது என்பதால் இந்த நாளில் நாம் வீட்டு விசேஷம் அல்லது தொழிலுக்கான ஹோமங்கள் செய்தல், உலக நன்மைக்கான ஹோமங்கள், யாகங்கள் செய்வதற்கான அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் ஹோமம் யாகங்கள் செய்வதால் அதன் சக்தி பல மடங்கு புண்ணியத்தையும் பலனையும் தரக்கூடியதாக இருக்கும் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. இதுபோல பெரிய யாகங்கள் செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைகளை வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அது நிறைவேறும் என்பது ஐதீகம். இது போல் ஆன்மீக டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.